ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து என்னென்னா ராகி மால்ட். சின்ன குழந்தைங்களுக்கு சாப்பிட ஆரம்பிப்பாங்கள்ல, அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு உணவு வகை தான் இது. பாருங்கள், ஐம்பது எம்எல் இந்த அளவு. இதில் வந்து நான் ஒரு அளவு ஒரு கப் அளவு போட்டிருக்கேன். இதோட கம்மியாக போட்டால் நம்ம மிக்சியில் அடிக்கும் போது நல்லா அடிபடாது, ஒரு மாதிரி ஒன்றும் பாதியமாக அடிபடும். இதுனா கொஞ்சம் நைஸாக அடிபடும். இது வந்து நான் முதல் நாள் நைட்டே ஊற வச்சிட்டேன். இப்போ பாருங்கள், அடுத்த நாள் அதை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை வந்து இந்த மிக்சியில் போட்டு நல்லா இந்த மாதிரி அடிச்சுக்கணும். அதுலேருந்து பால் வந்திருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம இப்போது ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். நீங்கள் இதிலே ஃபில்ட்ரு பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் துணி இதுக்கு மேலே ஒரு வெள்ளை கலர் துணி போட்டு அதில் கூட நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் இதில் ஃபில்ட்ரு பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. என்ன கொஞ்சம் டைம் ஆகும். துணி போட்டு நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இறங்கும். நீங்கள் டேரெக்டாக ஃபில்ட்ரு பண்ணும்போது சீக்கிரமாகவே இதாயிரும். என்ன ஒன்று, அது வந்து கொஞ்சம் அந்த கசடெல்லாம் அந்த ராகியில் இருக்கிற அந்த தோல் இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் இறங்கும். இதுனா சுத்தமாகவே நம்மளுக்கு பால் மட்டும்தான் இறங்கும். அதனால் நான் இதில் வடிகட்டிக்கிறேன். இது மாதிரி நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் ஆறு மாதத்துலேருந்து அவங்க எவ்வளோ நாள் விருப்பப்பட்டு சாப்பிட்றாங்களோ அவ்வளோ நாள் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் அவங்களுக்கு. சில குழந்தைங்க கொஞ்சம் வெயிட் போடாமல் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் இது கொடுக்கலாம். நான் எங்கள் பையனுக்கும் இது செஞ்சு கொடுத்துருக்கேன், இப்போ எங்கள் பாப்பாவுக்கும் செஞ்சு கொடுத்துருக்கேன் நான். இப்போ பாருங்கள், நான் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து கொஞ்சம் நேரத்துக்கு நம்ம அப்படியே வச்சிடணும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு முப்பது நிமிஷம் வரையும், ஒரு அரை மணி நேரம்னு வச்சுக்கோங்களேன். அரை மணி நேரத்துக்கு நீங்கள் அப்படியே வச்சிட்டிங்கன்னா அந்த தண்ணி மட்டும் மேலால், நம்ம ஊற்றின தண்ணி மட்டும் மேலால் நிற்கும். அந்த மாவு மாதிரி இருக்க பத இது பார்த்தீங்களா, அது கீழே வந்து நம்மளுக்கு ஸ்டோர் ஆகிருக்கும். இப்போ நம்ம தண்ணியை மட்டும் வடிகட்டி எடுத்துக்கணும். இது நம்மளுக்கு தேவையில்லை. அந்த அடியில் இருக்க அந்த பால் மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. பாருங்கள், இப்போ திக்காக இருக்குது பார்த்தீங்களா. இது மட்டும் நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மிக்சியில் என்னென்ன சேர்த்து அரைக்கணும்னா, பேரிச்சம்பழம் ஒரு மூணு பழம், முந்திரி ஒரு நாலஞ்சு, ஏலக்காய் தூள், பால் காய்ச்சி ஆற வச்ச பால். இதை வந்து இதை வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க தனியாக. அதுக்கப்புறம் வந்து இனிப்பெல்லாம் தேவையே இல்லை. உங்களுக்கு பேரிச்சம்பழோட ஸ்வீட்னஸ் இருக்கனால இனிப்பு அந்த இனிப்பே போதும். அதை விட அதிகமான இனிப்பு தேவையே படாது நம்மளுக்கு. அதனால தான் ஒரு மூணுலேருந்து நாலு பேரிச்சம்பழம் கூட நீங்கள் போட்டுக்கலாம் அந்த அளவுக்கு, அந்த ஒரு கப்புக்கு. இப்போ நம்ம தண்ணி காய வச்சு ஒரு பாத்திரத்தில், அடிகனமான பாத்திரத்தில் தண்ணி காய வச்சு, இப்போ அந்த நம்ம கரைச்சி வச்ச பால் இருக்குது பார்த்தீங்களா, வடிகட்டி வச்சுருக்கோம்ல, அந்த பாலை அதில் ஊற்றி அந்த ராகி பால் எடுத்து நம்ம நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். இப்படியே கொஞ்சம் ஸ்லோவாக கலந்து கலந்து வரும்போது அதில் பாருங்களேன், கொஞ்சம் அப்படியே திக்னஸ் ஆக ஆரம்பிக்கும். இப்போ வந்து என்னென்னா, நம்ம திக்னஸ் ஆரம்பிக்கும் போது கைவிடாமல் நம்ம கிளறிட்டே இருக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கெட்டி ஆயிடுச்சு பாருங்களேன்.
பொறுமையாக தான் இந்த ஒர் இந்த வேலையை நம்ம செய்யணும். அவசரப்பட்டோம்னா அடி பிடிச்சிரும், செஞ்சதெல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நம்ம பொறுமையாக இந்த வேலையை செய்யணும். ஸ்லோவாக இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கணும், கட்டியும் படக்கூடாது. இது ஆக்சுவலாக சீக்கிரமாக கட்டி படாது, நீங்கள் கிளறிட்டே இருக்கிறதுனால ரொம்ப ஸ்மூத்தாக வந்துடும். உங்களுக்கு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும் அது. இந்த மாதிரி நல்லா கிளறிட்டே இருக்கணும். அதனால தான் அடிகனமான பாத்திரம் நான் வைக்க சொன்னது. இப்போ பாருங்கள், லைட்டாக அந்த கொப்பளிச்சு வருது பார்த்திங்களா, அப்படியே வெடிக்குது இல்லை. அப்போ லைட்டாக வந்து நீங்கள் இந்த லைட்டாக சால்ட்டு, ஏன்னா நம்ம கொஞ்சம் இனிப்பாக இருக்கிறனால ஒரு பிஞ்சளவு சால்ட்டு போட்டுக்கலாம் நம்ம டேஸ்ட்டுக்காக. இப்போ வந்து கொஞ்சம் பால் நான் எடுத்து வச்சேன். அவ்வளோ பாலையும் நான் ஊற்றி அரைக்கலை, கொஞ்சம் பால் வச்சனால அந்த பாலை கொஞ்சம் நீங்கள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இப்போ அரைச்சி வச்ச விழுதையும் நம்ம போடும்போது இன்னும் கொஞ்சம் திக்னஸ் ஆகுன்றதுக்காக பாலும் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட் இருக்குல்ல, அதை நம்ம போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பக்கத்துலேயே தான் இருந்து நம்ம இதை செய்யணும். நம்ம வச்சுட்டு நம்ம வேறு வேலையை பார்க்கலான்னா அது ஒரு மாதிரி நம்மளுக்கு அடியில் பிடிச்சிரும். அதனால் பக்கத்துலேயே இருந்து பொறுமையாக இந்த வேலையை செஞ்சு முடிச்சுட்டு அடுத்த வேலையை செய்யுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, நல்லா எல்லாமே கலந்துருச்சு. இப்போது நம்மளுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் நெய் போதும், ரொம்பலாம் வேணாம். ஒரு அரை ஸ்பூன் நெய் போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து ஆற வச்சு நீங்கள் குழந்தைங்களுக்கு ஊட்டலாம்.